அமெரிக்காவுல பிறக்கக்கூடிய இந்திய குழந்தைகளுக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அங்க இருக்கக்கூடிய இந்தியர்கள் வந்து நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முக்கியமா என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, அமெரிக்க அதிபர் ஒரு சட்டத்தை ஸ்டாப் பண்ண போறதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளிவந்ததுதான் அடுத்தடுத்த பரபரப்புக்கு ஒரு காரணமாகவும் இருக்கு. சோ அமெரிக்காவுல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அமெரிக்க அதிபரா ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அவரு அதிரடியா நிறைய விஷயங்கள் பண்ணாரு. அவருடைய கொள்கைகள்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா அவரு பார்க்கப்படுறது, ரொம்ப ஸ்ட்ராங்கா பின்பற்றுறது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, குடியேறிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணணும், குடியேறிகள் அமெரிக்காவை ஆக்கிரமிப்பு செய்யறதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றதுதான் அவருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்கைகள்ல ஒன்னாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம சட்டவிரோத குடியேறிகளை முழுமையா வந்து ஒழிக்கணும் அப்படின்றதுமே அவருடைய ஒரு மிகப்பெரிய விஷயங்கள்ல ஒன்னாகவும் இருக்கு. சோ அந்த வகையில தான் அடுத்தடுத்து விசா வந்து ரிவோக் பண்றது, நாடு கடத்தல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இந்தியர்களுக்கு மட்டும் இல்ல, சர்வதேச அளவுல இருக்கக்கூடிய மற்ற உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய மக்கள் இங்க அமெரிக்காவுக்கு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கொடுக்குற விதமா என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, அவங்க ஒன்ஸ் அமெரிக்காவுக்கு வந்துட்டாங்க, அங்கேயே வந்து செட்டில் ஆகுறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து பிறப்புரிமையினால குடியுரிமை அப்படின்ற ஒரு சட்டம் வந்து அமெரிக்காவில இருந்துகிட்டு தான் இருக்கு. சோ இந்த ஒரு சட்டத்தை தான் ஸ்டாப் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. இது இந்தியர்கள் மட்டும் இல்லாம மற்ற உலக நாடுகள் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத வந்து இங்க மறுக்கவே முடியாது. சோ அப்படி இருக்கும்போது இது வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்தியர்களை பொறுத்தவரையிலும் என்ன அப்படின்னா, அமெரிக்காவுக்கு போகணும், அங்க படிக்கணும், வேலை வாங்கணும், அங்கேயே நம்ம குடும்பத்தை எல்லாம் கூட்டிட்டு போய் செட்டில் ஆகணும், அங்கேயே குழந்தை பிறந்தோம்னா அவங்களுக்கு ஒரு குடிமகன் அப்படின்ற ஒரு அந்தஸ்து வரும். சோ நம்மளுடைய ஃபேமிலியை பில்ட் பண்ணலாம் அப்படின்றதுதான் வந்து இந்தியர்களுடைய ஒரு கனவாவும் இருக்கு அப்படின்றத இங்க மாத்த முடியாது. அப்படி இருக்கக்கூடியதை இப்ப வந்து ஸ்டாப் பண்றதுனால ஸ்டாப் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரிதான் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ட்ரம்ப் வெளியிட்டு இருக்காரு. இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டதுக்கு அப்புறமா நிறைய கூட்டாட்சி நீதிபதிகளும் வந்து இதுக்கு இடைக்கால உத்தரவும் வந்து தடை உத்தரவும் பிறப்பிச்சிருந்தாங்க. ஆனாலும் ட்ரம்ப் அவர்கள் ஒரு விஷயத்துல கையை எடுத்துட்டாரு அப்படின்னா அதுல அவரு என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை வந்து செஞ்சிருவாரு அப்படின்ற ஒரு விஷயமும் அங்க பார்க்க முடியுது. இதே போலதான் வந்து அமெரிக்காவுல இருந்து அங்க குடிமக்களா இல்லாத மக்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க வந்து வெளிநாடு அவங்க சொந்த நாடுகளுக்கு அமௌண்ட் அனுப்புறாங்க அப்படின்னா அதுக்கு டாக்ஸ் கட்டணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் எடுத்துட்டு வந்தாரு. அதுக்கு 5% வரலும் இருக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு வந்தாரு. ஆனா அதை வந்து 3.5% வந்து கம்மி பண்ணியும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. சோ இவருடைய ஒரு விஷயம் அனௌன்ஸ் பண்றாரு அப்படின்னா அதுல அவருக்கு ஆதாயம், அங்க அமெரிக்க மக்களுக்கு ஆதாயம் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் முடிக்க மாட்டாரு. சோ 5% அப்படின்றத 3.5 வந்து குறைச்சாரு. இது எல்லாமே பார்க்க முடிஞ்சது. ஆனா அந்த வரி அப்படின்றது அமல்படுத்தப்பட்டது. சோ இதே மாதிரிதான் இந்த ஒரு சட்டத்தை தடை செய்யற முயற்சியிலையும் இப்போ அமெரிக்க அதிபர் வந்து இறங்கி இருக்காரு. சோ இதனால அங்க இருக்கக்கூடிய இந்திய குழந்தைகள் வச்சிருக்கக்கூடிய இந்தியர்கள் மத்தியில ஒரு பெரிய பரபரப்பும் இருந்துகிட்டு இருக்கு. எங்க இந்த ஒரு தடை உத்தரவு வந்து அமலுக்கு வந்துருச்சு அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து ஒரு அடுத்த குடியுரிமை கிடைக்காம போயிடும் அப்படின்ற ஒரு கவலைக்குரிய நிலையிலும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கான விசா கிடைக்கிறதுலயும் தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றதையும் வந்து இங்க பார்க்க முடியுது. அதாவது சப்போஸ் வந்து இவங்க உடனடியா அதை வந்து நாங்க வந்து இதை க்ளோஸ் பண்றோம், இந்த ஒரு சட்டத்தை நிறுத்துறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அடுத்தது குழந்தைகளுக்கும் வந்து விசா எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. சோ இதனால முன்னெச்சரிக்கையா அங்க இருக்கக்கூடிய பெற்றோர்கள், இந்திய பெற்றோர்கள்லாம் வந்து குழந்தைகளுக்கு அடுத்த கட்டமா விசா எடுக்கிறதுக்கான விண்ணப்பங்கள் வந்து அதிகமா குவிஞ்சுகிட்டு இருக்கு. அதுக்கான ஒரு லைன் அப்படின்றது இன்னும் அதிகரிச்சிருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இது இந்தியர்கள் மட்டும் கிடையாது, மற்ற வெளிநாடுகளை சேர்ந்தவர்களுக்கும் இது பொருந்தும் அப்படின்றதும் வந்து இங்க பார்க்க முடியுது. அப்படி பார்க்கும்போது இந்தியர்கள் மட்டும் இல்லாம மற்ற வெளிநாடுகளோட எல்லா குழந்தைகளும் பார்க்கும்போது ஒரு வருஷத்துக்கு 1,50,000 குழந்தைகள் வந்து இதுல பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கான குடியுரிமை வந்து இங்க மறுக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. இது பொதுவா இந்தியர்கள்னு பார்க்கும்போது H1B visa, அப்புறம் F1 visa, OPT விசால இருக்கக்கூடியவங்க, H4 விசால இருக்கக்கூடியவங்களை பெரிதும் பாதிக்குது. இந்தியர்கள் இந்தந்த விசாக்கள் மூலியமா வரக்கூடியவங்களை பெரிதும் பாதிக்குது அப்படின்ற ஒரு கருத்தும் வந்து இங்க நிலவுகிட்டு இருக்கு. இந்த 14வது திருத்த சட்டத்தை வந்து தடை செய்கிறது மூலியமா வந்து நிறைய சர்வதேச அளவுல வெளிநாடுகள்ல சேர்ந்தவர்கள் எல்லாமே பாதிக்கப்படுறாங்க. குழந்தைகளுக்கான ஒரு குடியுரிமை மறுக்கப்படுது அப்படின்ற ஒரு விஷயம் பார்க்கப்படுது. ஆனா இதுக்கு ஒரு நிவாரணமாகவும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து இந்த குழந்தைகள் பெற்றோர் வந்து யாரா ஒருத்தராவது அமெரிக்க குடிமகனா இருக்கணும், அமெரிக்க குடிமகளா இருக்கணும் அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து நாங்க குடியுரிமை கொடுப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இங்க பார்க்கப்படுது. இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கணும் அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய ஒரு குடிமகன், அமெரிக்க குடிமகனை இங்க இருக்கக்கூடிய ஒரு இந்திய பெண் வந்து கல்யாணம் பண்றாங்க, அவங்களுக்கு குழந்தை பிறக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஒரு அந்த குழந்தைக்கு வந்து குடியுரிமை அப்படின்றது வந்து பிறப்பு குடியுரிமை அப்படின்றது வந்து கிடைக்கும். ஆனா இவங்க ரெண்டு பேருமே வந்து அமெரிக்க குடிமகன் கிடையாது, வேற நாடுகள்ல இருந்து வேற வேற நாடுகள்ல சேர்ந்தவங்க அங்க திருமணம் பண்ணி அவங்களுக்கு குழந்தை பிறக்குது அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு பிறப்பால் குடியுரிமை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கிடைக்காது அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ இதனால இந்தியர்கள் மத்தியில ஒரு இன்னும் ஒரு கவலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்தியர்களுடைய ஒரு கனவு அப்படின்றது அமெரிக்காவுல போய் குடியேறி அங்க வாழணும் அப்படின்றதுதான். சோ அதே மத்தியில் அதுவும் இப்போ இங்க கேள்விக்குறியாக இருக்கிறதா அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்பட்டிருக்கு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் வந்து இன்னும் ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஏற்கனவே மாணவர்களுடைய விசா, கிரீன் கார்டு வச்சிருந்தாலும் பிரச்சனை, சட்டவிரோதமா குடியேறவங்க, சான்றிதழ் இல்லாம இருக்கவங்களுக்கு அடுத்தடுத்த பிரச்சனைகள் இருக்கும்போது இப்படி பிறப்பால் இருக்கக்கூடிய ஒரு குடியுரிமை கிடைக்கக்கூடிய ஒரு அந்தஸ்தும் பறிக்கப்படுது அப்படின்னும் போது எல்லார் மத்தியிலும் ஒரு பெரிய அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு.